ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். நாள்பட்ட மூட்டு வலி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த கீரை கிடச்சிதுன்னா கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை சமைச்சு சாப்பிடுங்க, சீக்கிரமாக குணமாகும். இந்த கீரையோட பேர் வந்து முடக்கத்தான் கீரைங்க. இது வந்து நமக்கு கிராமப்புறத்தில் நிறைய கிடைக்கும். இந்த கீரையை வச்சு நம்ம தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. கடாயில் கொஞ்சமாக எண்ணெயை விட்டுக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சுங்க. இப்போ 6 சின்ன வெங்காயத்தை தோல் உரித்து வச்சுருக்கேன், அதை அப்படியே சேர்த்துக்கலாம். இது கூட பூண்டு பற்களை வந்து ஒரு 5 தோல் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. கொஞ்சமாக இஞ்சி சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இது கூட அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் அளவு மிளகு எடுத்துருக்கோங்க. இதையும் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம முடக்கத்தான் கீரையை வந்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. கீரை வந்து நல்லா சுருங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கினா போதும். பாருங்கள், கொஞ்ச நேரத்தில் நமக்கு கீரைலாம் நல்லா சுருங்கி வந்துடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த முடக்கத்தான் தோசைக்கு நம்ம மாவு வந்து தனியாக அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. நம்ம நார்மலாக இட்லி தோசைக்கு மாவு அரைப்போம் இல்லையா, அந்த மாவுலேயும் நம்ம கலந்து தோசை ஊற்றிக்கலாங்க. இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த அரைச்ச பேஸ்ட்டை வந்து இட்லி மாவில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி அலசி அந்த தண்ணியும் இதனோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ மாவை தோசை மாவு பதத்துக்கு நல்லா கரைச்சி எடுத்துக்குங்க. தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்குங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தோசை ஊற்றுற அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கணும் மாவை. அடுத்து தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கலாங்க. இப்போ மாவு எடுத்து எந்த சைஸ் உங்களுக்கு தோசை வேணுமோ, மெலிசா இல்லை திக்காக எப்படி வேணுமோ அந்த அளவுக்கு ஊற்றி எடுத்துக்கோங்க. இப்போ கொஞ்சமாக சைடில் எண்ணெய் ஊற்றிக்கிங்க. நல்லா வெந்த பிறகு நம்ம திருப்பி விட்டுடலாம். ரொம்ப நாளாக மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்கள கண்டிப்பாக இந்த கீரையை வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கோங்க, சீக்கிரமாகவே குணமாயிடும். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த தோசை. முடக்கத்தான் கீரை கிடைச்சிதுன்னா கண்டிப்பாக மூட்டு வலி பிரச்சனை உள்ளவங்களுக்கு வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுங்க, சீக்கிரமாகவே குணமாகும். இந்த முடக்கத்தான் கீரை தோசைக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி ரெண்டுமே நல்லாயிருக்குங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.